நன்மையாகட்டும். மனதுல நன்மையாகட்டும் சொல்லும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மைகிட்ட சொல்றோம். கவனமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் சொல்றோம். நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றல் தான் dhiyanam பண்ண முடியும். நம்முடைய மனம் வந்து dhiyanam பண்ண முடியாது. ஏன்னா அதனால நம்ம அதுகிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அமைதியா இருக்கிறது தான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. நம்ம அர்ச்சனை பண்றோம்னு சொல்றோம்ல, தினமும் அர்ச்சனை பண்ண வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம மனதுல இருந்து பொறுப்பை நமக்குள்ள இருக்கிற இரையாற்றலை கைமாற்றி கொடுக்கறது. இரையாற்றல் தன்னுடைய முழு நிலையில செயல்படணும், தன்னை அது முழுமையா வெளிப்படுத்தணும். மற்ற விஷயங்களுக்கு அது உட்பட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, தன்னிலையிலிருந்து செயல்படணும் அப்படிங்கிறத அதுக்கு அறிவுறுத்த வேண்டியிருக்கு. இது தவறு கிடையாது. நம்ம நமக்குள்ள இருக்கிற இரையாற்றல்கிட்ட நீ தைரியமான ஆளு, நீ பொறுமையான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதனுடைய தன்மைகளை அதுக்கு நம்ம திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு. அதை அந்த நிலையிலிருந்து அதை செயல்படுவதற்கு அனுமதிக்கணும். அப்ப மனம் வந்து இதுல ரெண்டு வேலை நடக்கும். ஒண்ணு வந்து மனம் அடங்குது, மனம் பணிவாகவும் நன்றி உள்ளதாகவும் உண்மையானதாகவும் மாறுது. அதே நேரத்துல நமக்குள்ள இருக்கிற ஆற்றல் முழுமையா தன்னை வெளிப்படுத்திக்கிறது. இதை வந்து கவனிங்க. இது நான் சொல்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை இதை பற்றி பேசுங்க. உங்களுக்குள்ள இருக்க அந்த வித்தியாசத்தை கவனிங்க. கேட்கறது யாரு, நம்ம யார்கிட்ட அர்ச்சனை பண்ணணும், திருப்பி திருப்பி சாட்டிங் பண்றது எது பண்ணணும், ஆயிரக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான தடவை வந்து மந்திரங்களை சொல்றோம். எல்லாமே எது பண்ணுதுன்னா மனம் செய்யுது. மனம் செய்யும்போது அதுக்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்கிறது சரி இல்லாமல் போயிடுது. நமக்குள்ள இருக்க அந்த இரையாற்றல் அதை செய்யணும். இரையாற்றல் வந்து தன்னிலைக்கு போகணும், அவ்வளவுதான். அப்ப நம்ம இதனுடைய அதை நம்ம போட்டு கட்டி இருக்கிற இந்த கட்டுக்களை வந்து தளர்த்தணும். அது தன் இயல்புல தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு நம்ம உதவி பண்றோம். அதைத்தான் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருமூலர் சொல்றாரு. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகிறான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானுங்கிறார். அப்ப தன்னை அர்ச்சித்தல்ங்கிறது தனக்குள்ள இருக்கிற அந்த இரையாற்றலை கட்டவிழ்த்து விடுறது தான். அதுக்கு திரும்பவும் அதனுடைய குணங்களை முழுமையா செய்யறதுக்கு நம்ம அதை சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, அது தன்னை புதுப்பிச்சுக்கிறது கிடையாது. நம்ம மனம் வந்து அடங்குது, ஒடுங்குது. நான் கிடையாது, உள்ள செய்யறது வேற, செய்யற வேற அப்படிங்கிறது உணருது. அப்ப எல்லாமே சிறப்பா இருக்கும். நல்ல நண்பர்களே.